மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்திருக்கிறோம். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று வானிலை அறிக்கை தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்திருக்கிறோம். சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் 38 வரை உள்ளதாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 28, 29 செல்சியஸ் இருக்கும் என்றும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்திருக்கிறோம். இன்றும் நாளையும் வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி வரை உயரக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றும் நாளையும் வெப்பநிலை 2-3 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்திருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி, விவரம்.
தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்பது நிலவி வருகிறது. இதே போன்று கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கக்கூடிய இடங்களில் இந்த காற்றின் வேக மாறுபாடு என்பது நிலவி வருகிறது. இதன் காரணமாக மழை என்பது படிப்படியாக குறையக்கூடும். அதாவது குறிப்பாக இன்றிலிருந்து 25ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் லேசான மழை என்பது பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் மழை நிலவரத்தை பொறுத்த முன்னறிவிப்பினை தெரிவித்திருக்கிறது. இதே போன்று வெப்பநிலையை பொறுத்தவரையிலான அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பொறுத்தவரை இன்றிலிருந்து வருகிற 21ஆம் தேதி வரை, அதாவது அடுத்த 3 நாட்களுக்கு தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலாக அதிகம் உயர்ந்து காணப்படும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இயல்பான வெப்பநிலையிலிருந்து தமிழகத்தில் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் என்பது வெப்பநிலை அதிகமாக காணப்படும். குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானிலை அறிவிப்பின் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் அதிகபட்ச வெப்பநிலையாக 37லிருந்து 38 டிகிரி செல்சியஸ் வரையிலாக இருக்கும் என்பதாகும். குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது 28லிருந்து 29 செல்சியஸ் டிகிரியாக இருக்கும் என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை நாளைய நிலவரம் என்பதும் அதே போன்று 37லிருந்து 38 டிகிரி செல்சியஸ் அளவிற்காக இந்த அதிகபட்ச வெப்பநிலை என்பது இருக்கும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இன்று முதல் 22ஆம் தேதி வரை, இன்றிலிருந்து 21ஆம் தேதி வரை எந்தவித அறிவிப்பும் இல்லை. 22ஆம் தேதி தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று என்பது வீசக்கூடும். இவை மணிக்கு 35லிருந்து 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி ஜெயலானி.